எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்கு இந்த நன்றினா, எனக்கு 4000 சப்ஸ்கிரைபர் மேலேயே வந்துட்டீங்க, அதுக்காக எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இதே மாதிரி எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல வீடியோவாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா, எனக்கு வந்து 11 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல் இந்த மாதிரிலாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிடிக்காது. நிறைய பேர் பெரியவங்களும் சரி குட்டீஸும் சரி, நிறைய பேருக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிடிக்காது. வெரைட்டி ரைஸ் மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு விரும்புவாங்க. அதனால் நான் ஒரு 11 வகையான வெரைட்டி ரைஸ் வந்து நான் இன்றைக்கி லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நான் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இது பெரியவங்களுக்கும் பிடிக்கும், ரொம்ப குட்டீஸ்க்கும் பிடிக்கும். எப்படி நான் சொல்கிறேன்னா, என்னோடய பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அது நிறைய பேருக்கு பிடிக்கும்னு இந்த மாதிரி ரெசிபி வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து இதுக்காக நான் இதை பண்ணலை. நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இதை தான் நான் பண்ணுவேன் தினமும் என்னோடய பசங்களுக்கு. சாரி, எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களுக்கும் நான் இந்த மாதிரி தான் லஞ்ச் பேக் பண்ணுவேன். ஒரு பையன் ஸ்கூல் முடித்து காலேஜ் முடித்து ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் என்றைக்கும் இந்த மாதிரி லஞ்ச் தான் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்கு தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிடிக்காது. எடுத்துகிட்டு போக சோம்பேறித்தனமாக என்னென்னு தெரியல. அங்கே போய் அதை வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க போல், தனித்தனியாக எடுத்து வச்சு சாப்பிட. ஆனால் வீட்டில் சாப்பிடுவாங்க, லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு நான் இந்த மாதிரி தான் கொடுக்குறேன். என்னோடய பசங்களுக்கு பிடிச்சதுனால தான் நான் என் பசங்கன்னா குட்டி குட்டி பசங்க இல்லை, ரொம்ப நல்லா பெரிய பெரிய பசங்க. ஒருத்தனுக்கு 25 வயசுக்கு மேலே ஆகுது, இன்னொருத்தனுக்கு 20 வயசுக்கு மேலே ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இப்படி தான் சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் எல்லாருக்கும், ஒரு பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு பார்க்க வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வந்து டிப்ஸும் ரீசெண்டாக நான் நிறைய வந்து டிப்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நான் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவாக உங்களுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். த்ரோட் வந்து கொஞ்சம் சரியில்லாதனால அப்படி ஒரு மாதிரி இருக்குது, ஒரு நல்ல கோல்டாக இருக்குது. அதனால் எனக்கே தெரியுது என்னோடய வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி பேசும்போது ஒரு மாதிரி கரகரன்னு இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நல்லா இருந்ததுன்னா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தினமும் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். என்னால் டெய்லியும் வீடியோ போட முடியல. ஏன்னா நான் வீட்டில் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அந்த வேலையை முடிச்சுட்டு என்னால் வீடியோ போட முடியல. நான் வந்து டெய்லியும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வாங்க, இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நிறைய பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி சாதம் வந்து குழம்பு ஊற்றி கலந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு 11 வகையான வெரைட்டி ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஒரு இன்ச் அளவு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரே ஒரு கேரட்டும் ஒரு பாதி அளவு குடமிளகாயும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் இன்றைக்கி ரைஸ்க்காக பண்ணலை, இதில் நான் இட்லி உப்புமா பண்ணுறேன் நான். இதே இது வந்து ரைஸ்க்கும் நம்ம இதே பண்ணலாம். நான் வந்து இப்போ இட்லி சேர்த்துக்கிறேன். இட்லி கொடுக்குறவங்களா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி கொடுத்து விடுங்க. இதில் ரைஸ் போடணுன்னா நீங்கள் இதே மாதிரி ரைஸும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் இட்லி இல்லைன்னா ரைஸ் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு நெய் சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கொடுங்க. கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இந்த ரெசிபி பொருந்தும். 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க பூண்டு. ஒரு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 2 நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரே ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கட்டும். இப்போ நான் இது பண்ணுறது ஒருத்தருக்கான அளவு, ஒரு டிஃபன் பாக்ஸ்க்கு இதை பேக் பண்ணலாம் லஞ்சுக்கு. இதே நீங்கள் 2 பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் இதை அப்படியே டபுளாக பண்ணிக்கோங்க. நான் ஒருத்தருக்காக பண்ணிகிட்ருக்கேன். இது தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கினது, ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு பாதி அளவு வதங்கினதும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா இதிலே வதங்கட்டும். லேசாக தண்ணி தெளித்து விடுங்க, ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துருங்க. ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வில் இருந்ததுன்னா இது குக் ஆகிடும். ஏன்னா நம்ம ரொம்ப மெல்லிசாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். கேரட்டும் குடமிளகாயும் ரொம்ப சீக்கிரமாக வேகக்கூடிய தன்மையுடையது, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் ஆறின சாதத்தை இது கூட கலந்து லஞ்ச் பேக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். காயை சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும்னா நாம் எண்ணெய் போட்டிருந்தோம் இல்லையா, எண்ணெய் போட்டு வெங்காயம்லாம் போடும்போது அப்போயே ஒரு ரெண்டே ரெண்டு லவங்கமும் ஒரு சின்ன துண்டு பட்டையும் இதில் சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வெஜ் பிரியாணி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி தரலாம். ரொம்ப சிம்பிளாக அதெல்லாம் வேண்டாம்னா நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது லஞ்ச் டைமில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். கூட ஒரே ஒரு முட்டை மட்டும் வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் எனக்கு 2 பசங்க, அவங்களுக்காக தான் நான் இந்த மாதிரி லஞ்சு டெய்லியும் பேக் பண்ணுவேன். ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து நான் இப்படி தான் அவங்களுக்கு பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூல் முடிச்சுட்டாங்க, காலேஜ் முடிச்சுட்டாங்க, இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போவும் நான் அவங்களுக்கு இந்த மாதிரி தான் லஞ்ச் பேக் பண்ணுறேன். அவங்க இந்த சாதம் குழம்பு கூட்டெல்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
நம்ம தனித்தனியாக எல்லாம் வச்சு கொடுக்கும்போது அதை யார் சுமந்துட்டு போவான்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதெல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சு சாப்பிட்டுட்ருக்கணும், அதுக்கு இதுதான் பெட்டர்னு சொல்லி அவங்க இப்படி தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நான் பண்ண போகிறது brown rice. ப்ரான் வந்து நான் நைட்டே வாங்கி க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுட்டேன். அதனால் இப்போ காலையில் டைமில் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ராத்திரி க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டோன்னா காலையில் பண்ணுறதுக்கு ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். பாத்திரத்தில் இதே மாதிரி 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீளமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு லஞ்ச் பேக் பண்ணுறேன், அதுக்காக ஒருத்தருக்கான அளவு இது. நீங்கள் இதே 2 பேருக்கு பண்ணும்போது அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் ப்ரான் இதிலே போட்டுருங்க. ப்ரான் பாருங்கள், நான் ஃப்ரீசரில் போட்டிருந்ததுனால எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கு. ப்ரான் சேர்த்ததும் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு 2-3 நிமிஷம் விட்டோன்னா போதும். அது நல்லா வதங்கி வந்துடும். ஏன்னா ப்ரான் வந்து குயிக்காக நமக்கு ரெடியாகி கிடச்சிரும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், லேசாக தெளித்த மாதிரி லேசாக தெளித்து மட்டும் விடுங்க. இந்த ப்ரான்லாம் நல்லா குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆறுன சாதத்தை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகுத்தூள் மட்டும் தூவிக்கோங்க. மிளகுத்தூள் தூவி தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி இந்த லஞ்சு நீங்கள் பேக் பண்ணிடுங்க. இது கூட ஒரே ஒரு முட்டை மட்டும் வச்சு கொடுத்தா லஞ்சுக்கு இது ஓகேவாக இருக்கும். இந்த மாதிரி லஞ்செல்லாம் பேக் பண்ணும்போது ஒரு சிலர் யோசிக்கலாம், இதில் நான்வெஜ் ஸ்மெல்லெல்லாம் வருமானா. அந்த மாதிரி வரவே வராது. ஏன்னா நம்ம அதில் நிறைய பெப்பர் பவுடர் போடுறதுனால நான்வெஜ் ஸ்மெல் வந்து வரவே வராது. தைரியமாக நீங்கள் பண்ணலாம். பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவும் ஒருத்தருக்கான அளவு தான். ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண பூண்டும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 6-7 பல் இருக்கும். இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரும்போது கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 2 நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி இதில் நான் சேர்த்துருக்கேன். இதில் தக்காளியே இல்லாமலும் நீங்கள் இதை பண்ணலாம். தக்காளி வேணுங்கிறவங்க ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் ஜூஸியாக சாப்பிட பிடிக்கும். லஞ்ச் டைமில் கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் பிடிக்காது இல்லையா? அதனால் ஒரு சின்ன தக்காளி சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு குடமிளகாய், ஒரு கேரட், கொஞ்சம் போல் பட்டாணி எடுத்திருக்கேன் நான். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் எந்த காய் தான் இல்லை, நீங்கள் கூட வேறு ஏதாவது காய் இருந்தாலும் இதில் சேர்க்கலாம். நீங்கள் காலிஃப்ளவர்லாம் இருந்ததுன்னா கூட இதில் சேர்க்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தாலும் கொஞ்சம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இது கூடவே நீங்கள் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்சுக்கு நம்ம நிறைய காய் கொடுத்த திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இதில் வந்து கரம் மசாலா வேணுங்கிறவங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றுனதும் லேசாக எண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் ஆறுன சாதத்தை இது கூட போட்டு கலந்துக்கோங்க. இதில் நீங்கள் முட்டை சேர்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா தனியாக ஒரு முட்டையை பொரித்து இது கூடவே கலந்து, சாதம்லாம் கலந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு முட்டையை பொரித்து இது கூட கலந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் லஞ்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு.
பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் என்னன்னு சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் எண்ணெய்க்கு பதில் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு நெய் பிடிக்கும், ஒரு சிலருக்கு எண்ணெய் தான் பிடிக்கும். அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக அதில் நான் கடுகு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சீரகமும் சேர்த்துருக்கேன், பொடியாக கட் பண்ண பூண்டும் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன் நான். இது வந்து நான் பெரியவங்க ஒருத்தர் சாப்பிட்றதுக்கான அளவு இது. நீங்கள் ரொம்ப குட்டி பசங்களுக்கு கொடுத்து விடுற மாதிரி இருந்தால் இதில் எல்லாமே பாதி பாதியாக ஆக்கிடுங்க. பாதி வெங்காயம் பாதி தக்காளி அந்த மாதிரி போடுங்க. நாம் எப்போவுமே வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணும்போது சாதத்தை முன்னாடியே நல்லா ஆற வச்சிடணும். அப்படி எடுத்து பண்ணும்போது தான் நமக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா சுட சுட அதில் கலந்துட்டோன்னா நமக்கு சாதம் உதிரி உதிரியாக கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி பட்டாணி சீசன் வரும்போது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பட்டாணி சாதம்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த பட்டாணியை நான் இப்படி தான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஆல்ரெடி நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். பார்க்குறதா இருந்தால் நீங்கள் போய் என்னோடய சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பட்டாணி நான் வாங்கி ஒரு 3 மாதம் இருக்கும். 3 மாதம் பட்டாணி தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தேவையான அளவு வெங்காயம்லாம் வதங்கினதும் கொஞ்சம் பட்டாணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கேரட்டை துருவி சேர்த்துக்கோங்க. கேரட் நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதக்கி விட்டிங்கன்னா எல்லாம் நல்லா ஒன்றா வதங்கிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இன்கேஸ் நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்த்துருந்தீங்கன்னா லேசாக தெளித்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கி வந்ததும் ஆறுன சாதத்தை நீங்கள் இதுக்குள்ளே கலந்துடலாம். கலந்துட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு பெப்பர் ஸ்மெல்லு பிடிக்காது, ஒரு சிலர் பெப்பர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு நீங்கள் தினமும் பெப்பர் கலந்து கொடுங்க. பெப்பர் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம இந்த மாதிரி கொடுத்தா தான் உண்டு. மற்றபடி தனியாலாம் அது எப்படியும் வேறு மாதிரிலாம் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த ரைஸ்லேயும் உங்களுக்கு முட்டை வேணும்னா இதே மாதிரி சாதம்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் தனியாக முட்டையை நல்லா பொரிச்சிடுங்க. பொரிச்சிட்டு ஒரு முட்டையோ 2 முட்டையோ நல்லா பொரிச்சிட்டு இந்த சாதத்தில் இதோடு கலந்துருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் டைமில் நம்மளுக்கு ஸ்மெல்லும் கூட வரவே வராது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வெறும் பச்சை பட்டாணி மட்டும் போட்டும் கூட நீங்கள் இதே மாதிரி பண்ணலாம். இது கூட பீட்ரூட் கூட கலந்து பண்ணலாம். ஒரு சிலருக்கு சாதம் ரெட் கலரில் இருக்கிறது பிடிக்காது. பிடிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பீட்ரூட்டு நீங்கள் கலந்து இதே மாதிரி ரைஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட் கலந்து சாப்பிடும்போது சாதாரணமாக நம்ம பீட்ரூட் பொரியல் சாப்பிட்றத விட அதை சாதத்தோடு அப்படி கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இது.
எங்கள் வீட்டில் என்னோடய பசங்க வந்து பொரியல் பண்ணி தரும்போது சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் அதே பொரியலை சாதத்தில் கலந்து தரும்போது அந்த சாதம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கலர் மட்டும் தான் அவங்களுக்கு பிடிக்காது, மற்றபடி ரைஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லியில் ஒரு துண்டு அளவு இஞ்சியும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே நான் போடலை, கடுகு சீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். அரைச்ச கொத்தமல்லியில் ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி மட்டும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கினதும் ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் ஆறுன சாதத்தை இது கூட கலந்துடுங்க. ஒரு பாதி லெமன் வந்து இதில் பிழிஞ்சு விட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் லன்ச் டைமில். இது வந்து குளிர்காலம், மழை காலம் எல்லா டைமுக்கும் இந்த ரைஸ் வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு பாதி அளவு வெங்காயம், ஒரு 2-3 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. கோவக்காவை நல்லா நீளமாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கிடட்டும். வதங்கினதும் தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு பாதி டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் ஆறுன சாதத்தை நம்ம கலந்து லஞ்ச் பேக் பண்ணிடலாம். கோவக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் இருக்கிறது கோவக்கானே அவங்களுக்கு தெரியாது. ஒரு சில காயெல்லாம் ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிக்காத காய் தான் நம்ம சமைச்சு கொடுத்துருக்கோன்னு அவங்களுக்கு தெரியாது. நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷே கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. சைட் டிஷ் இல்லாமலே இந்த ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாதம்லாம் பேக் பண்ணும்போது கொஞ்சம் நெய்யில் வறுத்த முந்திரி இல்லைனா வேர்க்கடலை இதெல்லாம் கலந்து கொடுக்கும்போது லன்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ஒரு சிலர் விரும்பி சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பு சாப்பிட்றவங்களுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்து கலந்து கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு கடலைப்பருப்பு பிடிக்காது. பிடிக்காதவங்களுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிறைய கடலைப்பருப்பு போட்டு கலந்து லஞ்ச் பேக் பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரைஸ் வந்து கொண்டக்கடலை வச்சு பண்ண போகிறேன். கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் ஒரு பாதி அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்துருங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முன்னாடி போட மறந்துட்டேன், அதுக்கு தான் நான் இப்போ போடுறேன். இதையும் முன்னாடி சேர்த்துருங்க. வெங்காயம் போடும்போது இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கி வந்துடும். வதங்கி வந்ததும் இதுக்கு தேவையான அளவு நீங்கள் கொண்டக்கடலையே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நாம் ஆறுன சாதத்தை இப்போ இதில் கலந்து இதில் லஞ்ச் பேக் பண்ணிடலாம். இது லஞ்ச் டைமில் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த கொண்டக்கடலை மட்டும் இல்லை, வேறு இருக்கிற பயிர் வகையில் ஒவ்வொரு நாள் நீங்கள் ஒவ்வொன்றும் இதே மாதிரி கூட பண்ணி தரலாம்.
வாரத்தில் 2 நாள் காய், ஒரு நாள் இந்த கொண்டைக்கடலை, ஒரு நாள் சோயா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றில் நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொடுத்த ஃபுட்டே கொடுத்த மாதிரியும் நமக்கும் ஃபீல் இருக்காது, சாப்பிட்றவங்களுக்கும் நம்ம ஒரே மாதிரி சாப்பிட்றோன்ற ஃபீல் இருக்காது. இந்த ரைஸ் நம்ம காளான் வச்சு பண்ண போகிறோம். காளான் ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். மார்னிங் டைமில் லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி இது. காளானும் வெண்டைக்காயும் வச்சு நான் பண்ண போகிறேன். பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெண்டைக்காயை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுத்துருங்க. ரொம்ப கருக விட வேணாம், கொஞ்சம் க்ரீன் கலராக இருக்கும்போதே எடுத்துருங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுருங்க. தனியாக வச்சதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கொஞ்சமாக நீங்கள் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் சீரகம் கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு 10 பல் அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதக்கிடுங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அதை அப்படியே கலந்து விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயும் காளானும் அதில் சேர்த்துடலாம். காளான் வந்து உங்கள் விருப்பப்படி என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்றா நல்லா சேர்த்துருங்க. ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காவை நல்லா எண்ணெயில் வதக்கியிருக்கோம், அதனால் அது வேகணும்னு அவசியம் இல்லை. காளான் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே சூட்டில் வெந்துடும். அதனால் இதுவும் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு 2-3 மினிட்ஸ் ஸ்டவ்வில் இருந்துச்சுனாலே நமக்கு குயிக்காக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளோ கொடுங்க. இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். இதில் இருக்க வெண்டைக்காயும் ரொம்ப உடம்புக்கு சத்தானது, காளானும் ரொம்ப சத்தானது. இது சாப்பிட்றதுக்கு லஞ்ச் டைமில் நம்மளுக்கு ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இப்போ பண்ண போகிற ரைஸ் வந்து வெங்காயத்தாள், காளான் இது ரெண்டும் வச்சு நம்ம பண்ண போகிறோம். இது கூட வந்து நம்ம சோயாவும் சேர்த்துக்க போகிறோம். சோயா வந்து நான் வந்து ஆல்ரெடி சுடுதண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள், காரத்துக்காக மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் பெப்பர் பவுடர் இதெல்லாம் போட்டு ஒன்றா நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இந்த சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காளானும் வெங்காயத்தாள் இல்லாமலே கூட நாம் இதே மாதிரி ரைஸ் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் சோயா பொரிச்ச அதே எண்ணெயில் கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்கேன். நான் ஒரு 6-7 பல் பூண்டை ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீளமாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காளான் இதில் சேர்த்துடலாம். காளான் வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த வகையான காளானாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ போட்டது வந்து வெங்காயத்தாழோட தண்டு.
கூடவே வெங்காயத்தாள் இதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வதங்கிடும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாதத்தை இதில் கலந்துருங்க. இது கூட வந்து நிறைய பெப்பர் பவுடர் போடுங்க. ஏன்னா நம்ம காரத்துக்கு வந்து இதில் மிளகாத்தூள் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் போடலை, ஒரே ஒரு மிளகாய் தானே போட்டிருக்கோம். இதனால் கொஞ்சம் நிறைய பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை வேணும்னாலும் நீங்கள் இது கூட சேர்த்திங்கன்னா முட்டையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லஞ்செல்லாம் ரொம்ப குட்டி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் பொரித்து வச்சுருக்க அந்த சோயாவும் இதில் கலந்துடலாம். இந்த சோயா வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸோடு சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லஞ்செல்லாம் நான் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும் குழந்தைங்களுக்கு பிடிக்குன்ற எங்கள் வீட்டில் இருக்க பெரிய குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கே அது பிடிக்கும்போது கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸில் தான் நான் அடுத்தடுத்து என்ன மாதிரி ரெசிபிலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் வேறு யாராவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி குட்டீஸ்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்புவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. எனக்கு வந்து 4000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டிங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இதே மாதிரி எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக நல்ல நல்ல ரெசிபியோடு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய வந்து டிப்ஸும் நான் இப்போ போட்டுட்ருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நிறைய பேர் வந்து புதுசாக வந்திருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக யாராவது என்னோடய சேனலை இப்போ பார்க்க வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலில் நிறைய ரெசிபிஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நிறைய டிப்ஸும் இப்போ ரீசெண்டாக நிறைய டிப்ஸும் நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கும் கொடுங்க. நான் அடுத்து உங்களை இன்னொரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை வந்து பார்க்குறேன். இதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எப்படி சப்போர்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து இதே மாதிரி இன்னும் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.